அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த ஏப்ரல் மாதம் மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு? குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு லாபாதிபதி சனியும் தன சப்தமாதிபதி சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். எனவே பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முயற்சிகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அந்த புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தொழில் வளர்ச்சி என்பது திருப்தி தருங்க. ஜென்ம குருவினுடைய ஆதிக்கத்தால் இடமாற்றம், வீடு மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதால இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. இந்த செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய இந்த இணைவின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே செவ்வாய் கும்பராசியில் செல்கிறாருங்க. அவர் அங்கு லாபாதிபதி சனியோடு சேர்ந்து இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்க இருக்கிறாரு. இந்த முடர்பாடான கிரக சேர்க்கை அவ்வளவு நல்லதல்லங்க. அதனால் எதிர்காலத்தை பற்றிய பயம் சற்று அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே போல எதிலும் துணிந்து செயல்பட இயலாதுங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் உடனுக்குடன் செலவாகி மனக்கலக்கத்தை உருவாக்குங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. இந்த நேரத்தில் கூட்டாளிகள் தங்களுடைய பங்கை பிரித்து கேட்பதால் அச்சம் ஏற்படுங்க. மற்றவர்களை நம்பி செயல்பட முடியாது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைக்க எடுத்த முயற்சிகள் கைகூடும் என்பதால் அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் கூட புதிய கடனும் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதால் கூடுமான வரைக்கும் இந்த புதிய கடனை வாங்குவதை மறுத்து விடுவது நல்லது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு குறைய இருக்குதுங்க. இதனால் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விருப்ப ஓய்வில் வெளிவரலாமா என்று கூட சிந்திப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்கள் இது மாதிரியான தேவையில்லாத வீண் சிந்தனைகளை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. இது போன்ற காலங்கள்ல செவ்வாய் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை யோக பலம் பெற்ற நாட்களில் செய்வது மிக மிக நல்லதுங்க. கும்பத்தில் தன சப்தமாதிபதி சுக்கிரனும் இருப்பதால சுப செலவுகளை மேற்கொண்டால் வீண் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாங்க. இது மாதிரியான காலகட்டங்கள்ல மேசராசினியர்கள் மிக மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, நீச்ச வீடான மீனத்தில் சஞ்சரிக்கும் புதன் வக்ரம் பெறுகிறாரு. ஏற்கனவே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் புதன் இப்பொழுது வக்ரம் பெற்று வலிமை இழப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டிட்டில் கெட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப நல்ல பலன்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இந்த புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதனால சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்குங்க. புதிய உத்தியோக முயற்சிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதனுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடன் சுமை குறையுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி கிடைக்க இருக்குது. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகல இருக்குதுங்க. புதிய பங்குதாரர்களால் பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்ற சுக்கிரனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சுக்கிரன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அது சுக்கிரனுக்கு உச்ச வீடாகுங்க. அவர் அங்குள்ள புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருகிறாரு. மேலும் அங்குள்ள சூரியனோடு இணைவதால புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. எனவே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு பொற்காலமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. தொட்ட காரியங்கள்ல எல்லாமே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொற்காலமாக அமையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக தொல்லை கொடுத்தவர்கள் விலகி நிற்க இருக்காங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வாக்கு வன்மையால் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் நல்ல பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குதுங்க. செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கவும் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு திருப்தி தர இருக்குது. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையுங்க. குறிப்பா மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் சிந்தனையில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. பண தேவை பூர்த்தியாக கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் ராகுவிடைய சேர்க்கை ஏற்படுதுங்க. இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் சூரியனும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த முரண்பாடான கிரக சேர்க்கை விரயஸ்தானத்தில் இருப்பதால கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டுங்க. எல்லா வழியிலும் விரயங்கள் வந்து சேரும். எந்த முயற்சிகள் எடுத்தாலும் ஒரு சில விரயங்களை செய்த பிறகே அவற்றில் வெற்றி கிடைக்க இருக்கு. நினைத்த காரியத்தை உடனடியாக நிறைவேற்ற இயலாது என்றாலும் கூட அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது வெற்றி ஒரு சில தடங்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைத்துவிடும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து அலைமோதுங்க. பிறருக்கு வாக்கு கொடுக்கும் முன் யோசித்து செயல்படுங்க. உத்தியோகம் தொழில் வரும் இடர்பாடுகளை சமாளிக்க அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுங்க. குறிப்பா மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த முயற்சிகளிலும் ஈடுபடாமல் ஒரு முறைக்கு இருமுறை எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் தென்முக கடவுளை இன்முகத்தோடு வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.